உதிரக்கொடி உறவுகளான எங்கள் தமிழக சொந்தங்களுக்கும் புலம்பெயர்ந்திருக்கின்ற எங்கள் உறவுகளுக்கும் வணக்கம். தமிழும் நீங்களும் தமிழும் நீங்களும் என்னும் இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கு பெற்று தனியே தமிழிலே கதைக்கலாம். ஆங்கில மொழி உட்பட வேறு எந்த மொழியையும் தமிழோடு கலந்து கதைக்கக்கூடாது. தனியே தமிழிலே மாத்திரம் கதைக்க வேண்டும். ஆம், இல்லை என்ற சொற்களை தனியே பாவிக்க கூடாது. மூன்று வினாடிகளுக்கு மேல் மௌனம் சாதிக்க கூடாது. ஒரே சொல்லை மூன்று தடவைகளுக்கு மேல் பாவிக்க கூடாது. இந்த விதிமுறைகளுக்கு அமைவாக நீங்கள் என்னோடு இரண்டு நிமிடம் கதைத்து வெற்றி பெற வேண்டுமா? உங்கள் புலனத்திலிருந்து எங்கள் புலனத்துக்கு அழையுங்கள். எங்கள் இலக்கம் சக ஒன்பது நான்கு ஏழு ஆறு ஒன்பது எட்டு சுழியம் ஒன்று ஐந்து சுழியம் ஒன்பது. ஒரு மொழியை அழித்தால் ஒரு இனத்தை அழிக்கலாம். மொழியையும் காப்போம், இனத்தையும் காப்போம். தமிழும் நீங்களும் பங்கு பெற்ற தயாராக இருங்கள். வெகு விரைவில் நேரலையில் சந்திக்கலாம்.